ஆபரண தங்கத்தின் விலை தற்பொழுது மேலும் உயர்வை கண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஒரு சவரன் ஆபரண தங்கம் இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் அதிகரித்து தொன்னூற்று ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. மேலும் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் பாவேந்தன். பாவேந்தன், ஏற்கனவே இன்றைய தினம் காலை நேரத்தில் தங்கம் விலை உயர்வை கண்டிருந்த விலையில் தற்பொழுது இரண்டாவது முறையாக உயர்வை கண்டிருக்கின்றது. கள தகவல்கள் என்ன சொல்கின்றன?
வணக்கம். ஒரே நாள்ல இரண்டாவது முறையாக தங்கத்தினுடைய விலை என்பது அதிகரித்திருக்கு. இன்றைக்கு ஒரே நாள்ல மட்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சவரனுக்கு உயர்ந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகக்கூடிய சூழல் என்பதை பார்க்க முடிகிறது. அந்த தொடர்ச்சியாக ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை பாத்தீங்கன்னா பதினோராயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அது மட்டும் இல்லாம ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் என்று தற்போது சவரனுக்கு எட்டுநூறு ரூபாய், மதிய நேரத்துல விலை உயர்ந்ததனுடைய அடிப்படையில சவரனுக்கு எட்நூறு ரூபாய் உயர்ந்திருப்பது பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் வெள்ளியின் விலை என்பது சத்தமில்லாமல் உயர்ந்து வருவதை நம்மால் காண முடிகிறது. காலையில் ஒன்பது ரூபாய் அதிகரித்த நிலையில ஒரு கிராமிற்கு தற்போது ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை வந்து நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனையாகக்கூடிய சூழல் என்பதை பார்க்க முடிகிறது. வெள்ளி ஒரு கிலோ பாத்தீங்கன்னா ஒரே நாளில் பத்தாயிரம் ரூபாய் அதிகரித்தது என்பது வரலாறு காணாத முன் மாதிரியாக இந்த நிகழ்வு என்பது தற்போது நடைபெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக வெள்ளியின் மீது முதலீடு செய்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து வருகிறது. குறிப்பா தங்கத்தின் மீது முதலீடு செய்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து வருவதனாலும் சர்வதேச அரசியல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு மாற்றங்களால தங்கத்தினுடைய விலை உயர்வு என்பது அதிகரித்திருக்கு. பங்கு சந்தையின் சரிவினால தங்கத்தினுடைய விலையேற்றம் ஏற்பட்டிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க. எனவே வர இருக்கக்கூடிய காலங்கள்ல தங்கத்தினுடைய விலை என்பது அதிகரிக்க கூடும் என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி பாவேந்தர், விவரங்களை வழங்கியமைக்கு.